நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டைய வந்து வாங்கினவர் இவர்தான் தான் ஆனா இந்த கர்லா கட்டைய கொடுத்தது தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லா கட்டை எட்டு கொடுத்துருக்க அதே கர்லாக்கட்டை வாங்கின கதை நான் வாத்தியார் போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணா ஒன்றும் வேண்டாம் எப்போ வேணாலும் உங்களை வர பார்க்குற போகிறேன் அது போதும்னே இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்புள்ஸ் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னா ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது ஒரு தம்புள்ஸை கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டார் என்ன வெயிட் தெரியுமா பட்டிக்காட்டு போனையால் சுற்றி இருப்பார் பயங்கர வெயிட்னா அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட்டு பிளாக் பெல்ட்டு Ah!